கம்பிவட ஊர்திக்கு பக்தர்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பு உள்ளது. இந்நிலையில் வருடத்தில் ஒரு மாத பராமரிப்பு பணிகளுக்காக ரோப்கார் சேவை நிறுத்தப்படுவது வழக்கம். அதன்படி வருடாந்திர பராமரிப்பு பணிகளுக்காக இன்று முதல் நாற்பது நாட்களுக்கு நிறுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே பழனி மலைக்கோவில் அடிவாரத்தில் பக்தர்கள் வசதிக்காக தகவல் மையம், முதலுதவி மையம் நேற்று திறக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அரசு பள்ளிகளில் தற்காலிக அடிப்படையில் பணிபுரியும் நூற்று ஏழு முதுநிலை ஆசிரியர்களுக்கு உடனடியாக ஊதியம் வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகம் வலியுறுத்தியுள்ளது. சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் அதிகரித்து வரும் சமூக விரோத செயல்களை தடுக்க போலீசார் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழகத்தின் முக்கிய பேருந்து நிலையமாக சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையம் செயல்பட்டு வந்தது. முப்பத்து ஆறு ஏக்கர் பரப்பளவில் செயல்பட்டு வந்த இந்த பேருந்து நிலையத்திலிருந்து தமிழகம் மட்டுமின்றி அண்டை மாநிலங்களுக்கும் பேருந்துகள் இயக்கப்பட்டு வந்தன. இங்கிருந்து இயக்கப்படும் பேருந்துகளால் மாநகர பகுதிகளில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வந்ததால் கிளாம்பாக்கத்தில் புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டு திறக்கப்பட்டது. இதன் காரணமாக கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்து தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயக்கப்படும் பெரும்பாலான அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் கிளாம்பாக்கத்திற்கு மாற்றப்பட்டன. ஒரு சில மாவட்டங்களுக்கு மட்டுமே கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்து இயக்கப்படுகின்றன. இதனால் மிகுந்த பரபரப்புடன் இயங்கி வந்த கோயம்பேடு பேருந்து நிலையம் தற்போது இரவு நேரங்களில் ஆள் நடமாட்டமின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. பயணிகள் கூட்டம் இல்லாததால் பெரும்பாலான கடைகளும் மூடப்பட்டுவிட்டன. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பேருந்து நிலையம் மற்றும் அதனை சுற்றியுள்ள இடங்களில் சமூக விரோதிகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளதாகவும், குறிப்பாக போதைப் பொருட்கள் விற்பனை செய்யும் இடமாகவும் குற்ற செயல்களுக்கு திட்டம் தீட்டும் இடமாகவும் கோயம்பேடு பேருந்து நிலையம் தற்போது மாறியுள்ளதாக அங்குள்ள வியாபாரிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். தரவுகளை திரட்டி வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டியது அரசின் கடமை என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கல்பாக்கம் அணுமின் நிலையத்தின் இரண்டாம் அலகு இடைவெளியின்றி தொடர்ந்து ஓராண்டு இயக்கப்பட்டுள்ளதாக அணு உலை இயக்குநர் எம் சேஷையா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் காற்றின் வேகம் குறைந்துள்ளதால் காற்றாலைகள் மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் தொன்னூற்று ஐந்து புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கோடி யூனிட் குறைந்துள்ளதாக கூறப்படுகிறது. சாம்சங் நிறுவனத்தைச் சேர்ந்த பிரதிநிதிகளுடன் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சின் வழியே நல்ல முடிவு எட்டப்படும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
காஞ்சிபுரம் சுங்குவார் சத்திரத்தில் இயங்கி வரும் சாம்சங் ஆலையில் தொழிற்சங்கம் தொடங்க அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி ஆயிரத்து ஐநூறுக்கும் அதிகமான தொழிலாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் சென்னையில் கடந்த சனிக்கிழமை ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் வேலைநிறுத்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டுமென தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் ஆகியோருக்கு முதலமைச்சர் மு க stalin உத்தரவிட்டார். ஆவினுக்கு பால் விநியோகம் செய்யும் பால் உற்பத்தியாளர்களுக்கு வழங்கப்படும் ஊக்கத்தொகையை அவர்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நலச்சங்க நிறுவன தலைவர் சு ஆ பொன்னுசாமி கோரிக்கை விடுத்துள்ளார். அதிமுக நிறுவனரும் முன்னாள் முதலமைச்சருமான எம்ஜிஆருக்கு புகழாரம் சூட்டிய ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாணுக்கு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நன்றி தெரிவித்துள்ளார். சென்னை போரூர் பகுதியில் போலி ஆவணங்கள் தயாரித்து ஒன்று புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை விற்பனை செய்த வழக்கில் மேலும் ஒருவரை ஆவடி மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். விமானப்படை சாகச நிகழ்வில் ஏற்பட்ட உயிரிழப்பிற்கு அரசின் நிர்வாக சீர்கேடே காரணம் என்று எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னையில் விமானப்படையின் சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்கான அறிவிப்பு முன்னரே வெளியான நிலையில் லட்சக்கணக்கான மக்கள் கடும் கூட்ட நெரிசலில் சிக்கி குடிநீர் கூட கிடைக்காத நிலை ஏற்பட்டதாகவும், வெயிலின் தாக்கத்தால் பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும், அவர்களில் இதுவரை ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாகவும் வரும் செய்திகள் அதிர்ச்சியும் மிகுந்த வேதனையும் அளிக்கின்றன. உயிரிழந்தோர் குடும்பத்தாருக்கு எனது ஆழ்ந்த இரங்கல்களும் வருத்தங்களும் என்றும், இதுபோன்ற முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வை கூட முறையாக ஒருங்கிணைக்க திமுக அரசு தவறியுள்ளது. இதற்கு நிர்வாக சீர்கேடே காரணம், அரசுக்கு எனது கண்டனங்கள் என்றும், இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் இராணுவ விமானப்படையின் தீரத்தை பறைசாற்றும் நிகழ்வுகள் இதுவரையில் சிறப்பாக நடைபெற்று வந்துள்ளன. ஆனால் தமிழகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் உயிர் சேதம் ஏற்பட்டிருப்பது மிகவும் வருத்தத்திற்கு உரியது என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேசத்தில் திருமணம் முடிந்து பதினாறு ஆண்டுகளாக பெற்றோருடன் தொடர்பின்றி மாமனார் மாமியாரால் கொடுமைக்கு உள்ளான பெண்ணை ஆபத்தான நிலையில் போலீசார் மீட்டுள்ளனர். பஞ்சாபில் கிராம பஞ்சாயத்து தேர்தலில் போட்டியிடுவதில் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் ஆம் ஆத்மி பிரமுகரை அகாலி தளத்தைச் சேர்ந்த நபர் துப்பாக்கியால் சுட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பஞ்சாபில் முதலமைச்சர் பகவந்த் சிங் மான் தலைமையில் ஆம் ஆத்மி ஆட்சி நடைபெறுகிறது. இங்குள்ள பதிமூன்றாயிரத்து இருநூற்று இருபத்தி ஒன்பது கிராம பஞ்சாயத்துகளுக்கு வரும் பதினைந்தாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது.